குடும்பர்களின் ஊர் குடும்ப முறை கருத்தரங்கம். பல்வேறு கல்வெட்டுகள் ஆராய்ச்சிகளை நேரில் ஆராய்ந்து ஆதிநித்த குடும்பர்கள் வாழ்ந்த ஆதிச்சநல்லூர் சிவகளை ஆராய்ச்சியில் கடந்த 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக இரும்பை பயன்படுத்தியது மல்லர்கள்தான் என்றும், மருத நிலத்தில் அரசு நிர்வாக கட்டமைப்பான ஊர் குடும்ப முறை அடுத்த கட்ட பரிணாமத்திற்கு முன்னேறியதில் இரும்பின் கண்டுபிடிப்பும் அதன் பயன்பாடும் முக்கிய பங்காற்றியிருப்பதை வெளிக்கொண்டு வந்ததோடு, உத்தரகோசமங்கை, திருச்செந்தூர், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உட்பட பாண்டியர்கள் கட்டிய அனைத்து கோவில் கோபுரங்களிலும் மருதநிலவேந்தன் இந்திரன் கிழக்கு கோபுரத்தில் யானை மீது அமர்ந்திருப்பதை ஆராய்ந்து வெளிக்கொண்டு வந்தது மல்லர் வரலாற்று ஆய்வு மையம். தமிழ்நாட்டில் எங்கு சென்று பார்த்தாலும் யானை மீது அமர்ந்த நிலையில் இந்திரன் சிலை இல்லாத கோவில்கள் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு கிழக்கே பார்த்தபடி கோபுரத்தின் உச்சியில் இந்திரன் சிலை கண்டிப்பாக இருக்கும். இதனை ஆராய்ந்து பொதுமக்களின் பார்வைக்கு வெளிக்கொண்டு வந்தது மல்லர் வரலாற்று ஆய்வு மையம். 2024ஆம் ஆண்டில் மல்ல நாகரிகம் பற்றிய கருத்தரங்கத்தை நடத்தியதோடு வரும் 13ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணிக்கு பாண்டியர்களின் தலைநகராம் மதுரையில் உள்ள உலகத்தமிழ் சங்க வளாகத்தில் மல்லர் நாகரிகத்தின் ஊர் குடும்பம் பற்றிய கருத்தரங்கை ஒருங்கிணைத்து வருகிறார் மருதநில மைந்தன் வேளாண் விஞ்ஞானி முனைவர் ரா. தங்கசாமி அவர்கள். அனைவரும் வருக. நன்றி. இவன் மல்லர் வரலாற்று ஆய்வு மையம்.